வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். ஒரு நொடி திரைப்படம் தமிழ் சினிமா விமர்சனத்தை பற்றி இந்த வீடியோல பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் திரைப்படம். பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் இல்லாமல் திரைக்கதையை நம்பி எடுக்கப்படும் படங்கள் பெரும்பாலும் ஹிட்டாகி விடுகின்றன. இருவேறு நபர்களின் மரணங்கள் எப்படி ஒரு புள்ளியில் இணைக்கின்றன என்பதை விளக்கும் கிரைம் த்ரில்லர் படமான இது ஒரு சீன் கூட போர் அடிக்காமல் உங்களை சுவாரஸ்யப்படுத்தும் வல்லமை கொண்டது. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆன இந்த படம் மீடியாக்கள் வரவேற்பையும் மக்கள் ஆதரவையும் ஒருங்கே பெற்ற படம். இந்த படத்துல வரவேற்கத்தக்க முக்கியமான விஷயம், நாயகனுக்கு ஜோடி இல்லை, டூயட் இல்லை, மொக்கை காமெடி ட்ராக் இல்லை. ஸ்பாய்லர் அலர்ட், முதல் கேஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பெண் தன் கணவன் காணாமல் போனதாக மிஸ்ஸிங் கேஸ் கொடுக்கிறாள். ஒரு நபரிடம் வட்டிக்கு பணம் வாங்கியதாகவும் அந்த நபர் எம்எல்ஏ செல்வாக்கு உள்ள ஆளினவும் ரொம்ப நெருக்கடி தந்து கொடுத்த பணத்துக்கு ஈடாக அவர்களுக்கு சொந்தமான ஒரு நிலத்தை எழுதி வாங்கி கொண்டதாகவும் அந்த நிலத்தை மீட்க பணம் ரெடி பண்ணி அன்று காலையில் கிளம்பியவர் வீடு திரும்பவில்லை. எட்டு லட்சம் கேஷ் கேஸாக அவர் கையில் இருக்கிறது. போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறது. எம்எல்ஏவிடம் இருந்து நெருக்கடி தரப்பட்டாலும் நாயகனான இன்ஸ்பெக்டர் அந்த பைனான்ஸ் பார்ட்டியை விசாரிக்கிறார். காலை ஒன்பது மணி முதல் இரவு வரை அந்த ஆள் எங்கே எங்கே போனார் என விசாரணை நடக்கின்றது. ஆனால் துப்பு எதுவும் கிடைக்கவில்லை. அந்த பைனான்ஸ் பார்ட்டியோ எம்எல்ஏவோ கொலை செய்திருக்க வாய்ப்பு குறைவு. இரண்டாவது கேஸ் வந்து நகைக்கடையில சேல்ஸ் கேர்ளாக வேலை செய்யும் ஒரு இளம்பெண் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறாள். இந்த கேஸை நாயகன் விசாரிக்கிறார். அந்த பெண் நாற்பத்தி இரண்டு நாட்கள் கர்ப்பம் என போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரிய வந்ததால் காதல் விஷயம் பிடிக்காமல் பெற்றோர் அல்லது பெண்ணின் அப்பா ஆணவ கொலை அல்லது கௌரவ கொலை செய்திருக்கலாம் என முதலில் போலீஸ் நினைக்கிறது. அல்லது கர்ப்பமாக்கிய காதலன் திருமணத்துக்கு நெருக்கடி கொடுத்ததால் பெண்ணை கொலை செய்திருக்கலாம் என சந்தேகிக்கிறது. ஆனால் விசாரணையில் அந்த காதலனுக்கும் பெண்ணுக்கும் பதிவு திருமணம் ஏற்கனவே நடந்தது என தெரிய வருகின்றது. சந்தேக வட்டத்தில் காதலனும் அப்பாவும் நீங்குகிறார்கள். மேலே சொன்ன இரு கேசுகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அதை நாயகன் எப்படி துப்பு துலக்கி கண்டுபிடிக்கிறார் என்பதே மீதி கதை. முதல் கேஸில் மிஸ்ஸிங் நபராக வரும் எம் எஸ் பாஸ்கர் வழக்கம் போல தன் அனுபவம் மிக்க நடிப்பை வழங்கியிருக்கிறார். பினான்ஸ் பார்ட்டியாக வேல ராமமூர்த்தி மிரட்டலான நடிப்பு. போலீஸ் விசாரணை நடக்கும் போது கூட கெத்து காட்டும் அவர் உடல் மொழி அபாரம். எம்எல்ஏ ஆக பல கருப்பையா ஓவர் ஆக்டிங் ராமா நடிகர் போல் நடித்திருக்கிறார். நிஜ வாழ்க்கையில சிறந்த பேச்சாளரான இவர் ஏன் படத்தில் மட்டும் இப்படி செயற்கை தட்டு நடித்தார் என்பது தெரியவில்லை. போலீஸ் ஆபீசராக நாயகன் தமன் குமார் கச்சிதமாக நடித்திருக்கிறார். ஓவர் அலர்டர் இல்லை, ஆனாலும் போலீசுக்குரிய கம்பீரம் குட் யூனிஃபார்மில் இல்லாத போலீசுக்கான கம்பீரத்தை காட்டும் அவர் உடல் மொழி, ஜிம்பொடி, போலீஸ் கேக்கட் அனைத்தும் கச்சிதம். எம் எஸ் பாஸ்கரின் மனைவியாக ஸ்ரீ ரஞ்சினி ஸ்ரீ வித்யாவுக்கு நிகரான அகன்ற பெரிய கண்கள், நல்ல நடிப்பு. காணாமல் போன பெண்ணாக நிகிதா கச்சிதம். அவரது அம்மாவாக தீபா சங்கர் நிறைவான நடிப்பு. சஞ்சய் மாணிக்கம் தான் இசை. பாடல்கள் சுமார் ரகம், பின்னணி இசை ஓகே. ரதீஷின் ஒளிப்பதிவில் படப்பிடிப்பு கச்சிதம்.
குரு சூர்யாவின் எடிட்டிங்கில் நூற்றி இருபத்தி எட்டு நிமிடங்கள் படம் ஓடுகிறது. காணாமல் போகும் பெண்ணின் பிளாஷ்பேக்கில் இன்னும் ட்ரம்மிங் தேவை, டூயட் ரொமான் காட்சிகள் அவ்வளோ தேவையில்லை. திரைக்கதை எழுதி இயக்கியிருப்பவர் மணிவர்மன், சபாஸ் டைரக்டர் என்று சொல்லலாம். முதலாவது வந்து நான் லீனியர் கட்டல் சம்பவங்கள் முன்பின் நகர்ந்தாலும் குழப்பம் ஏற்படுத்தாத திரைக்கதை பெரிய பிளாஸ். நாயகன் தன் இன்வெஸ்டிகேஷனை நடத்தும் போது நாமே நேரில் அதை காண்பது போல சுவாரஸ்யமாக மனதுக்கு நெருக்கமாக அமைத்த விதம். மெயின் கதைக்கு என்ன தேவையோ அதை விட்டு இம்மி அளவிலும் விலகாத திரைக்கதை பெரிய பலம். இதுல ரசித்த வசனங்கள் என்றால், நான் தான் குத்துக்கள் மாதிரி இங்கே உட்கார்ந்திருந்தேனில பார்க்கலையா, பார்த்தேன், குத்துக்கள் தான் இருக்குன்னு நினைச்சிட்டேன். ரெண்டாவது வந்து சிதம்பர ரகசியம் கூட தெரிஞ்சிடும். ஆனா போலீஸ் ஒரு ஆளை கட்டம் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. மூன்றாவது வந்து வாழும் போது நாலு பேர் கூட வாழ்ந்தா தான் சந்தோஷமா வாழ முடியும். நான்காவது வந்து ஒவ்வொரு இன்ஸ்பெக்டரும் ஒரு எம்எல்ஏவை அரெஸ்ட் பண்ண முடியும்னா மொத்த சட்டமன்றமும் சென்ட்ரல் ஜெயில தான் இருக்கும். ஐந்தாவது வந்து நிறைய நேரம் புத்திசாலிகள் தான் உணர்ச்சி வசப்பட்டு முட்டாள்தனமா ஏதாவது செய்து மாட்டிக்கொள்வார்கள். ஆறாவது வந்து ஒரு தவறு செஞ்சுட்டா அதை சரி செய்ய அல்லது மறைக்க இன்னொரு தவறு செய்யக்கூடாது. லாஜிக் மிஸ்டேக் திரைக்கதையில் சில நெருடல்கள். நாயகனான போலீஸ் ஆபீசர் அடியாட்கள் நாலு பேர் மொபைல் போன்களையும் போலீஸ் கான்ஸ்டபிளிடம் கொடுத்து இந்த போன் எல்லாம் எங்கெங்கே டிராவல் பண்ணி இருக்குன்னு விசாரிக்க சொல்கிறாரே. அதுக்கு பதிலா போன்களை அவங்க கிட்டேயே கொடுத்து அனுப்பிட்டு அவங்க போன் நம்பரை மட்டும் சைபர் கிரைம் போலீஸ் கிட்டே தந்தா அவங்க ரேக் பண்ணி சொல்ல மாட்டாங்களா? இப்போ அங்கே போறாங்க என்பது தெரிந்துவிடும். போனை வாங்கிட்டா அவங்க புது நடவடிக்கை எப்படி தெரியும்? ரெண்டாவது வந்து ஹேண்ட்பேக்ல ஹேஸ் கேஸ எட்டு லட்சம் வச்சுட்டு யாராவது ரிலாக்ஸா சலூன்ல சர்விங் பண்ணிட்டு இருப்பாங்களா? எப்படா பணத்தை பாதுகாப்பா ஒப்படைப்போம் என்பது தானே குறியாக இருக்கும். இத்தனைக்கும் அந்த நபர் வாலிபன் என்றாலும் பரவாயில்லை, எழுபது வயதால் ஷேவிங்கில் அவ்வளோ கவனம் இருக்குமா? மூன்றாவது வந்து அந்த பெண்ணின் டெட் பாடியில் முகம் துணியால் மறைக்கப்பட்டும் எப்படியும் பெற்றோரால் அடையாளம் காண முடிந்தது என நாயகன் மடத்தனமாக சந்தேகிக்கின்றான். மகள் கடைசியாக வீட்டை விட்டு கிளம்பும் போது போட்டிருந்த ரெஸ் உடல் இதையெல்லாம் பார்த்தாலே தெரிந்து விடுமே, முகமேன் பார்க்கணும். நான்காவது வந்து அந்த பெண் கொலை செய்யப்படும் போது பிளாஸ்டிக் கவரால் முகத்தை கவர் பண்ணி ஒரு போராட்டம் நடந்து பின் கொலை செய்யப்படுகிறாள். ஆனால் முகம் மேக்கப் கலையாமல் வைத்த பொட்டு கூட நகராமல் இருக்கே, அது ஸ்டிக்கர் போட்டோ செந்தூர குங்குமமோ கலையணுமே. ஐந்தாவது வந்து ஆல்ரெடி ஒரு பஞ்சரான டூ வீலரை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டும் போது அப்படி கீழே விழாது, தடுமாறும் அவ்வளோதான். வேகமாக வரும் வண்டி திடீரென பஞ்சரானால் தான் வண்டி கீழே விழும். ஆறாவது அந்த பெண் காபி ஷாப்பில் உள்ள காப்பியை எழுபத்தி ஐந்து வீதம் குடித்துவிட்டு மீதி வைக்கிறாள். அடியால் ஒருத்தன் அதில் பதினைந்து வீதம் குடிக்கிறான், மீதி பத்து வீதம் தான் இருக்கும். ஆனால் அந்த பெண் அந்த அடியாளிடம் கோபமாக டம்ளரை வீசும்போது எண்பது வீத காஃபி இருக்கு. ஏழு வந்து நகைக்கடையில் சேல்ஸ் கேர்ள் ஆக பணிபுரியும் பெண்ணுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் நடக்கும்போது சாட்சிக்கு சில நண்பர்கள் தோழிகள் கூட இருந்தாங்க. ஆனா போலீஸ் விசாரணையில் அந்த பெண்ணின் கூட பணியாற்றும் பெண்ணுக்கு அந்த மேரேஜ் பற்றி தெரியவில்லை. இத்தனைக்கும் பக்கத்து வீடு வேற. எட்டாவது முதல் கொலை திட்டமிட்டு செய்யப்பட்டதில்ல, அது அது ஆக்சிடென்ட் டெத். ஆனால் டெத் பாடியை பீஸ் பீஸாக கட் பண்ணி நாய்களுக்கு போடும்போது ஒரு பெண் அதை பார்க்கிறாள் என கொலைகாரன் கொடூரமாக கொலை செய்வதில் லாஜிக் இல்லை. கொலையை நேரில் கண்ட சாட்சியை தான் கொல்லணும். இது வரும் டவுட் தான் வரும். இது வந்து ஒரு விறுவிறுப்பான த்ரில்லர் படம். பார்க்க விரும்புபவர்கள் அவசியம் காணலாம். ரேட்டிங் வந்து இதுக்கு ஒரு ஐந்துக்கு மூன்று கொடுக்கலாம். இந்த படத்தை நீங்க பார்த்தா நீங்க எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க? ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.